வணக்கம் நண்பர்களே. 1981இல் வெளிவந்த அலைகள் ஓய்வதில்லை திரைப்படத்தின் சிறப்பினை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் போவோம். ஒரு தலைச்சிறந்த படைப்பாளியாக மக்கள் மத்தியில் சிறந்த வரவேற்பை பெற்றிருக்கும் பாரதி ராஜாவுக்கு நடிப்பு மீது தீராத காதல் இருந்தது. சினிமா வாய்ப்பு தேடிய போது நடிகனாகும் முயற்சியில்தான் இறங்கியிருக்கிறார். ஊரில் ஒரு முக்கிய புள்ளி தந்த சிபாரிசு கடிதத்தோடு போய் அப்போதைய பிரபல நட்சத்திரம் ஒருவரை சந்தித்து நடிக்க சான்ஸ் பிடித்து தரும்படி மன்றாடி நின்றிருக்கிறார். பாரதி ராஜாவின் கரடு முரடான உருவத்தை ஏற இறங்க பார்த்துவிட்டு, ஏம்பா நடிப்புன்னா அவ்வளவு எளப்பமாக போச்சா? இந்த முகத்தை வச்சுக்கிட்டு ஹீரோவாக நடிக்கணுமா? எந்த நம்பிக்கையில் கிளம்பி வந்த என சீறினாராம் அந்த சீனியர் நட்சத்திரம். அதோடு நடிப்பாசைக்கு அணை கட்டிவிட்டு இயக்குனராக மாறி ஜெயித்திருக்கிறார் பாரதிராஜா. இயக்குனராக பிரபலமான பிறகு திரும்பவும் கதாநாயக கனவு வந்து துரத்தவே கல்லுக்குள் ஈரம் பாரதி ராஜாவின் நடிகராகும் ஆசையை அரங்கேற்றம் செய்தது. அதன் மூலமாக தனக்குள் குடிகொண்டிருந்த நடிகனை வெளி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டினார். ஆனால் படம் படுதோல்வி. திரை பயணத்தில் அவர் சந்தித்த முதல் தோல்வி இது. அதற்கு காரணம் பாரதிராஜா என்கிற நடிகன் மட்டுமே என குற்றவாளி கூண்டில் ஏற்றப்பட்டார். அதோடு நடிப்புக்கு நிரந்தரமாய் முழுக்கு போட்டுவிட்டார். இந்த தோல்வியை சரிக்கட்ட வேண்டி புது முகங்களை போட்டு நிழல்கள் என்ற படத்தை எடுத்து வெளியிட்டார். அதுவும் தோல்வியில் முடிந்தது. அப்போது பாரதி ராஜாவின் சகாப்தம் முடிந்து விட்டதாக சிலர் கூச்சலிட்டார்கள். நிறம் மாறாத பூக்கள் படத்திற்கு பிறகு பாரதி ராஜாவோடு ஊடல் ஏற்பட்டு பாக்யராஜ் பிரிந்துவிட்டார். கதை விவாதம் சம்பந்தமாக எழுந்த கருத்து மோதல்கள் அவர்களுக்குள் கசப்பை ஏற்படுத்தியது. அப்போது வெளிவந்த கல்லுக்குள் ஈரம் நிழல்கள் தோற்று போனதால் வலதுகரமாக இருந்த பாக்யராஜ் இருந்தவரைதான் பாரதி ராஜாவினால் ஜெயிக்க முடிந்தது என பலரும் பகிரங்கமாகவே பேச ஆரம்பித்தனர். இரண்டு படுதோல்விகளுக்கு பிறகு ஆரம்பிக்கப்பட்ட படம்தான் அலைகள் ஓய்வதில்லை.
இந்த படத்தின் வெற்றியில்தான் பாரதிராஜாவின் கௌரவம் அடங்கியிருந்தது. தனது சுய மரியாதைக்கு ஏற்பட்டிருக்கும் சோதனையை மனதில் வைத்து வெறித்தனமாக உழைத்தார் பாரதிராஜா. பட்டி தொட்டிகளை எல்லாம் பார்த்து பரவசப்படும்படி படம் பிடித்து காட்டுவதில் வல்லவர் பாரதிராஜா. இந்த படத்திற்காக குமரி மாவட்டத்தின் அழகிய கடற்கரை கிராமமான முட்டம், கோட்டை கொத்தளங்கள் நிறைந்த வல்லக்கோட்டை, கோவில் தாமரை தடாகம் கொண்ட அழகிய பாண்டியபுரம் ஆகிய இடங்களின் அழகையெல்லாம் அள்ளி வந்து கேமராவில் பதிவு செய்து ஒரு திரை ஓவியம் போல செதுக்கி எடுத்தார். முந்தைய தோல்விகளையெல்லாம் அடித்து நொறுக்கி அசுரத்தனமான வெற்றிகளை தந்தது அலைகள் ஓய்வதில்லை. திரையிட்ட இடமெல்லாம் அரங்கம் நிறைந்த காட்சிகளாக வெற்றி நடை போட்டு வரலாறு காணாத வசூலையும் வாரி கொடுத்தது. அந்த ஆவேசமான வெற்றி கூக்குரல் எழுப்பியவர்களின் குரல் வளையை முறித்து போட்டது. அலைகள் ஓய்வதில்லை எந்த அளவுக்கு வெற்றியின் சிகரத்தை எட்டியதோ அதே அளவிற்கு சர்ச்சையையும் சந்தித்தது. காரணம், கிளைமாக்ஸ் காட்சியில் பிராமண வகுப்பைச் சேர்ந்த நாயகனும் கிறிஸ்தவ மதத்தில் இருக்கும் நாயகியும் தங்களது காதலுக்கு ஜாதி மத வேறுபாடுகள் இல்லை என்பதை உணர்த்துவதற்காக மத அடையாளங்களாக இருக்கும் பூணூல் மற்றும் சிலுவையை அறுத்தெறிந்து தங்களை காதல் ஜாதி என பிரகடனப்படுத்திக் கொள்கிறார்கள். வயது தருகிற சிலிர்ப்பும் அதன் கிளர்ச்சிகளும் வெளியேறுவதற்கு ஒரு போதை தேவைப்படுகின்றது. அதற்கு காதல் என்று சாயம் பூசி சந்தோஷப்படுத்தும் பணியை திரைப்படங்கள் செய்கின்றன. அதை பார்க்கும் இரண்டும் கெட்டான்கள், அந்த பருவத்தில் இருப்பவர்கள் வாழ்க்கையை தொலைக்கிறார்கள். ஒரு சமூக மோசடியே இந்த சாதனங்களால் நடக்கின்றது. அலைகள் ஓய்வதில்லையில் காதல் பக்குவப்படாத இரண்டும் கெட்டான் காதல். பள்ளியில் படிக்கும் ஒரு பையனும் பெண்ணும் தங்களுக்குள் இருக்கும் கிளர்ச்சியை காதல் என்று சொல்லி ஏதோ உலகமே அவர்களுக்கு எதிராக திரண்டு விட்டது மாதிரி சிலுவையையும் பூணூலையும் அறுத்தெறிந்து விட்டு தாங்கள் காதல் ஜாதி என்று பேசுகிறார்கள். அவர்களுக்கு இருந்தது காதலே அல்ல. +2 படிக்கும் இருவர் தாங்கள் காதல் ஜாதி என ஓட ஆரம்பிக்கிறார்களே, இது எதில் முடியும்? இது தவறான முன்மாதிரி என கடுமையான விமர்சனத்திற்கு படம் ஆளானது.
மதங்களை காயப்படுத்தி இருப்பதாக இரு தரப்பினராலும் கருதப்பட்டு பாரதிராஜாவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கப்பட்டது. கண்டன கணைகள், ஆர்ப்பாட்ட ஆரவாரங்களுக்கு நடுவே alaigaloivathuillai மக்கள் மன்றத்தின் அபிமானத்துடன் அரங்கம் நிறைந்த காட்சிகளாக ஓடி நல்ல வசூல் மகசூல் கண்டது. மதங்களை மாசுபடுத்தி இருப்பதாக பாரதிராஜாவின் மீது குற்றப்பத்திரிகை வாசிக்க காரணமாக இருந்த alaigaloivathuillai படத்தை தமிழக அரசு சிறந்த படமாக தேர்ந்தெடுத்து விருது வழங்கிய அதிசயமும் பிறகு அரங்கேறியது. அதோடு இப்படத்தை இயக்கிய பாரதிராஜா சிறந்த இயக்குனராகவும், கதாநாயகியாக நடித்த radha சிறந்த புதுமுகமாகவும் தேர்வு செய்யப்பட்டு கௌரவிக்கப்பட்டார்கள். வாழ்க்கை சக்கரத்தின் அச்சாணியாக இருப்பது காதல் என்றால், அந்த வாழ்க்கை சக்கரத்தின் சுழற்சியில் எழுவது புயலா தென்றலா? கடல் அலைகள் ஓயாதது போல் இந்த காதல் அலைகளும் ஓய்வதில்லை. இந்த மையக்கருத்தை உள்ளடக்கியதுதான் காதல் ஓய்வதில்லை திரைப்படம். 1981 ஆம் ஆண்டு வெளிவந்த இப்படம் மூலமாகத்தான் நவரச நாயகன் karthik, திரை உலக தாரகை radha இருவரும் தமிழ் திரைக்கு கிடைத்தார்கள். படத்தின் கதை வசனத்தை பாரதிராஜாவின் உதவியாளர் மணிவண்ணன் எழுதியிருந்தார். பாவலர் கிரியேஷன்ஸ் சார்பில் இளையராஜாவின் அண்ணன் பாஸ்கர் தயாரித்தார். நவநாகரிகமான இளம் பெண் மேரி நகரத்தின் படிப்பை முடித்த கையோடு தனது கடற்கரை கிராமத்துக்கு வருகிறாள். அவளது அண்ணன் டேவிட் அந்த கிராமத்திலேயே மிகவும் பணக்காரன். ஆனால் பயங்கரமான முரடன். மனைவி இருக்கும்போதே வேலைக்காரியோடு தகாத உறவு வைத்து கொள்கின்றவன். ஆனால் தங்கை மீது முரட்டுத்தனமான அன்பு காட்டுபவனாக இருந்தான். மேரிக்கும் ஊரில் இருக்கும் ஏழை பிராமண இளைஞன் விச்சுவுக்கும் காதல் ஏற்படுகின்றது. முறையற்ற உறவுகளை பழக்கத்தில் வைத்திருக்கும் டேவிட்டால் முறையான இளசுகளின் காதலை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதற்கு மதம் தடை போடுகின்றது. பிராமண இளைஞன் விச்சுவுக்கு அவனது நண்பர் வட்டம் துணையாய் நிற்க, கிறிஸ்தவ பெண் மேரிக்கு அவளது அண்ணியே முன்வந்து காதலுக்கு உதவுகிறாள். அவர்களுக்கு எதிராக ஊரே திரண்டு எழுந்து வர காதலர்கள் ஊரை விட்டு ஓடுகிறார்கள். கடற்கரையின் பாறைகளுக்குள் பதுங்கியிருக்கும் காதலர்களை அடையாளம் கண்டுகொண்ட ஊரார்கள் அவர்களை தாக்க முற்பட்ட போது அவனும் அவளும் தங்களது மத சின்னங்களை அகற்றி காதலை பிரிக்கும் ஜாதி மதங்களிலிருந்து தங்களை விடுவித்து கொண்டு காதல் ஜாதி என்கின்ற புது அவதாரத்தை எடுக்கின்றார்கள். காதல் பாதையில் காதல் கதையில் புரட்சிகரமான கருத்தை விதைத்த அலைகள் ஓய்வதில்லை படத்தின் கதை இதுதான். காதல் ஜோடிகள் அலையின் மடியில் மண்ணின் நெஞ்சில் ஓடி ஆடும்போது அந்த இளமை துள்ளலில் நம் இதயம் பூரிப்பில் மிதக்கும். ஆனால் அந்த ஜோடி பறவைகள் காதல் போராட்டத்தில் சிக்கி தவிக்கும் போது நெஞ்சு கனக்கும். அலைகள் ஓய்வதில்லையில் திரை பிம்பங்களாக விரியும் விச்சுவையும் மேரியையும் பார்த்தபோது மேலே சொன்ன அந்த உணர்வுகள்தான் பார்வையாளனுக்குள் உற்பத்தியானது. வழக்கமாய் பாரதிராஜாவின் படங்களில் காதல் காட்சிகள் மெல்லிய உணர்வுகளால் கோர்க்கப்பட்டிருக்கும். ஆனால் இதில் நெருக்கமான காதல் காட்சிகள், இரட்டை அர்த்தம் சொல்லும் வசனங்கள் பரவி கிடந்தது. ஆனாலும் அவை விரசத்தின் விலாசத்தை காட்டாமல் காதல் விளையாட்டின் கன பரிமாணத்தையே காட்டியது. புரட்சிகரமான அந்த கிளைமாக்ஸ் காட்சியும் அதையொட்டி பாரதி ராஜாவின் சிம்மக்குரலில் ஒலிக்கும் வர்ணனையும் உருக்கமாக இருந்தது. தர்மத்தை வாழ வைக்க விரும்புகிறவனுக்கு புல்லும் ஆயுதமாகி விடுகின்றது. அதை அழிக்க நினைக்கிறவனுக்கும் ஆயுதமும் புல்லாய் போய்விடுகின்றது. காதல் ஆயுதங்களால் அழிக்க முடியாத தர்மம் தாமே கிழித்து கொண்ட கோடுகள். கோடுகளும் எல்லைகளும் சௌகரியமான பயணத்துக்கு சம்மதிக்காத போது அவைகள் அழிக்கப்படும் அல்லது அகலப்படுத்தப்படும் என முத்தாய்ப்பான முடிவை சொன்னார். பாரதிராஜா என்கின்ற திரைச்சிற்பியால் ஒரு அழகான காதல் சிற்பம் எந்த சேதாரமும் இல்லாமல் மெருகும் குலையாமல் வடித்தெடுக்கப்பட்டிருந்தது. அறிமுக நாயகன் karthik முன்னாள் நட்சத்திரம் முத்துராமனின் கலை வாரிசாக அப்பாவின் குணங்கள் மொத்தத்தையும் சேர்த்து கொண்டு தப்பாமல் வந்த மீன் குஞ்சாக இருந்தார். மீசை இல்லாத குழந்தைத்தனமான பிராமண இளைஞன் விச்சு கதாபாத்திரத்திற்கு கச்சிதமாய் இருந்தார் karthik. ரசிகர்கள் நல்ல வரவேற்பு வளையம் அமைத்து கொடுத்ததால் சீக்கிரமே karthik கலை உலகத்தின் முன்னணி நட்சத்திரமாக முடிந்தது. அலைகள் ஓய்வதில்லை துவங்குவதற்கு முன்பாக அறிமுக நாயகியான radha படப்பிடிப்பையே பார்த்திராதவர். மாநிற அழகியாக இருக்கும் தன்னை ரசிகர்கள் அங்கீகாரம் செய்வார்களா என்கின்ற சந்தேகம் வேறு. நடிப்பு பற்றி எந்த அரிச்சுவடியும் அறியாத நிலையில் சினிமா வாய்ப்பு வந்தபோது அவரை பயம் ஆட்டி வைத்தது.
ஒவ்வொரு அசைவையும் அழகுபட நடித்து காட்டி அந்த பயத்தை விரட்டி அடித்தார் bharathiraja. அவர் நடித்ததை அப்படியே அச்சரம் பிசகாமல் செய்த இந்த புதுமுகமும் சிறந்த முகமாக விருது வாங்கி ஆச்சரியப்படுத்தினார். முரட்டு சுபாவமும் அதே சமயம் தங்கை மீது அளவு கடந்த அன்பும் கொண்ட டேவிட் கதாபாத்திரத்தில் அறிமுகமாகியிருந்த தியாகராஜன் அசத்தலாக நடித்திருந்தார். இந்த முரட்டு வில்லன் பின்னாளில் கதாநாயக அவதாரமும் எடுத்து ஒரு கலக்கு கலக்கினார். அலைகள் ஓய்வதில்லையில் இவரது வருகையின் போதெல்லாம் படுபாவி வந்துட்டான் பாரு என பெண்கள் பெரும் குரல் எடுத்து கூச்சல் போட்டார்கள். இந்த முரட்டு புருஷனுக்கு வாழ்க்கைப்பட்ட சில்க் சுமிதாவிற்கு குணச்சித்திர நடிப்பு கை கொடுத்தது. கதாநாயகனின் அம்மாவாக கமலா காமேஷ் அசல் ஐயராத்து மாமியாகவே மாறியிருந்தார். இளையராஜா ஒரு ராக ராஜாங்கமே நடத்தியிருந்தார். விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே, காதல் ஓவியம் பாடும் காவியம், ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வாடி என் கப்பக்கிழங்கே என எல்லா பாடல்களும் கிராமம் நகரம் என்று காற்று வீசும் திசையெங்கும் ஒலித்து ரசிகர்களின் காதுகளை கௌரவப்படுத்தியது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு ரகமான கதைக்கு கிராக்கியும் மரியாதையும் ஏற்படுவது திரை உலகின் விசித்திரம். 16 வயதினிலே வருகைக்கு பிறகு கோடம்பாக்கமே ஒட்டுமொத்தமாக திரண்டு போய் கிராமப்புற வயல் வரப்புகளுக்கு வாசம் செய்தது. அதைப்போல அலைகள் ஓய்வதில்லையின் அபாரமான வெற்றிக்கு பிறகு காதல் படங்களின் படையெடுப்பு அதிகமானது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் திரை உலகத்தில் திருப்பு முனையை ஏற்படுத்தி தருவது பாரதி ராஜாவின் படைப்புகள்தான் என்று நினைக்கும்போது அந்த திரை போராளியின் மேல் மரியாதை மேலும் பல மடங்கு பெருகுகின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.